This video sponsor by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த ஆப்ஸையும் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விலை குறைவாகவும் பொருள் தரமாகவும் இருக்குது. இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க.
Hi friends, welcome to GSVVM.INDIANS. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான காலை டிஃபன் ரெசிபி பிரெட்ஆம்லேட் வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை நம்ம இப்போ உடச்சி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு விஸ்க் எடுத்து முட்டை நல்லா கலக்கிற மாதிரி அடித்து விட்டுக்குவோம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா அடித்து கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இது கூட கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மிளகாய் 1, ஒரு கேரட் நல்லா துருவி சேர்த்துருக்கேன். கொஞ்சோളം கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம் முட்டையோட. இப்போ ஒரு கடாயை எடுத்துப்போம். நம்ம கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா எல்லா பக்கமும் நெய் ஈவனாக பரவுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அது கூட நான் ப்ரெட் எடுத்துருக்கேன். ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். நெய்யில் டோஸ்ட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவே ப்ரெட் வந்து ரெண்டு பக்கமும் டோஸ்ட் ஆகி வந்துடும். லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகும்போதே எடுத்துருவோம், இல்லைன்னா ப்ரெட்டு கரிஞ்சிரும். நீங்களே பாருங்கள், நான் வீடியோ ஸ்கிப் பண்ணவே இல்லை. ஆனாலும் ப்ரெட் எவ்வளோ வேகமாக டோஸ்ட் ஆகிட்டு பாருங்கள். சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே டோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ அதே கடாயை கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் சுற்றி வரட்டும். இப்போ இது கூட நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க 2 ப்ரெட்டை அதோட சேர்த்து நம்ம முன்பக்கம் பின்பக்கம் பரட்டி வச்சுப்போம்.
இது வந்து ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது, சிம்பிளான ஒர்க்கு தான். ஒன்று சாப்பிட்டாலே வயிறு கம்முன்னு ஆயிரும். வெயிட் லாஸ்க்கு உகந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரெட்ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க. நல்லா சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends.